நம்ம சூர்யா இருந்துகிட்டு அர்ச்சனா தான் இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டோட சொன்னாலுமே கூட இந்த இடத்துல அவரால் அதை நிரூபிக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி இங்க நந்தினிக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது பணம் கொடுத்த இடத்துல நந்தினியை பிடிச்சி வச்சுக்கிட்டு பணத்தோட வந்தா மட்டும்தான் நந்தினியை விடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அங்க நம்ம சூர்யா மாஸ் காட்ட போறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரேணுகா இருந்துட்டு இங்க நம்ம சூர்யா சார் வந்து இப்போ என்ன பேசிட்டு இருந்ததை கேட்டுது அடுத்ததான் அர்ச்சனாவுக்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்றாங்க. அர்ச்சனாம்மா என்னாச்சும்மா உங்களுக்கு? நீங்க ஹாஸ்பிட்டல் வந்து இப்போ என்ன இருக்கிறதா இங்க எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஒன்றும் ஆகலல்லம்மா, என்னாச்சும்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன கதறிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இப்போ என்ன அவங்க அம்மாவை கூட இப்படி கவனிச்சிருக்கவாளா கவனிச்சிருக்க மாட்டாளான்றது தெரியல. ஆனால் இந்த அர்ச்சனா அர்ச்சனாம்மா அர்ச்சனாம்மான்னு சொல்லிட்டு இந்த ரேணுகா வந்து இப்போ என்ன ரொம்ப பண்ணுறதை பார்த்துட்டு இப்போ கல்யாணம் பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல இப்போ தான் நம்ம கல்யாணத்துக்கு எல்லா உண்மையுமே தெரிய வரப்போகுது. ஏற்கனவே இந்த ரேணுகாவை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் வந்து இப்போ என்ன நம்ம கல்யாணத்துக்கு தெரிய வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அர்ச்சனாவுக்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த ரேணுகா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுக்கப்புறமா இப்போ பயங்கர கோவத்தில் வந்து இப்போ என்ன இருந்துட்டு இருக்காரு. உடனே போயிட்டு சின்னையா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன், அப்போ தான் வந்து இப்போ என்ன உங்கள் எல்லாருக்குமே ஒரு முடிவு கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம சூர்யா கிட்ட சொல்ல போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம